இப்போ இசட் பிரிவு பாதுகாப்பு அண்ணன் அவர்களுக்கு தேவைப்படுது. இசட்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்பிஜி அப்படிங்கிறது பிரதமர் அவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு. நாட்டினுடைய மோடி ஐயா இருக்காங்க இல்லையா, ஐயாவுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு எஸ்பிஜி. சிறப்பு கமாண்டோக்களை வைத்துக் கொண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் இருப்பாங்க அதுல, அந்த கமாண்டோக்கள்ல அவங்களுடைய பாதுகாப்பு. இப்போ கேட்டிருக்கிறது அது வேண்டாம் எங்களுக்கு. அவ்வளோ நீங்க ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து நாங்கள் சிரமப்படுத்த விரும்பல. நான் ஐபிஎஸ் அதிகாரிகள் எஸ்பிஜிங்கிறது பிரதமர் அவங்களுக்கு இருக்கிறது, அவங்களை கொண்டு வந்து நாங்கள் கேட்க மாட்டோம். எங்களுக்கு இசட் மட்டும் போதும். 10 கமாண்டோக்கள், 55 சிஆர்பிஎஃப் காவலர்கள், ஒரு 55 பேர் கொண்ட ஒரு சிறப்பு படையை நீங்க அண்ணன் திருமாவளவன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி யாராவது வழக்கறிஞர் வண்டியை கொண்டு மோத மாட்டாங்க. ஏதாவது ஸ்கிராச் விழக்கூடாது. எங்களுக்கு வண்டியில ஸ்கிராச் விழக்கூடாது. ஏன்னா வண்டி உங்க ஃப்ரெஷ்ஷான வண்டி, Toyota Fortuner car, insurance covered car. அதனால வண்டியில ஸ்கிராச் போடுறதுக்குனே வம்படியா வராங்க. ஸ்கிராச்ல இருந்து தடுப்பதற்காக ஸ்பீட் பிரேக்ல வந்தா கூட 250 கிலோமீட்டர் போகணும். அப்போ முன்னாடி பின்னாடி அண்ணனுக்கு வண்டியில வருகிறார் வருகிறார் இளம் சிறுத்தை வருகிறார் அப்படின்னு போற மாதிரி ஒரு சைரனை வச்சுக்கிட்டு போகணும். எங்க அண்ணன் உயிருக்கு ஆபத்து. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்தது போல எங்க அண்ணனை இழந்துடக்கூடாது அப்படின்னு சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சாலையில போன ஒரு வாகனத்து மேல மோதிவிட்டு அவர் ஓட்டுற ஒரு வழக்கறிஞர் இது நீதிமன்ற வளாகம்னு தெரிஞ்சிருந்தோம், திரும்பி எதுக்குங்க இப்படி இடிச்சிங்கன்னு கேட்டதுக்கு அவரை போட்டு அடிச்சிட்டு இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்கறாங்கன்னா இவங்களுடைய அரசியல் எந்த அளவுல இருக்கு பாருங்க.